நடிகை ரோகிணி அவர்கள் பல்வேறு திறமைகளை தன்னுள் கொண்டவர். தனக்கு எது உற்சாகத்தை தருகிறது என்று கேட்டால் அது சினிமா தான் என்கிறார். ஆனாலும் இவருக்கு சினிமாவில் பெரிய வாய்ப்புகள் கிடைக்கவே இல்லை. தன்னைத்தானே செதுக்கிக் கொண்ட ரோகிணி, நான் சினிமாவை விட்டு சில முறை விலக நினைத்திருக்கிறேன். டீனேஜிலேயும் ரகுவரனை நான் திருமணம் செய்து கொண்டு குழந்தை என ஆனபோதும், பிறகு ரகுவரன் மறைந்த சமயத்திலும். இருப்பினும் நான் சினிமாவை விட்டு விலக முடியவில்லை. ரகுவரனை பிடிக்காத ரசிகர்கள் இல்லவே இல்லை. அவர் ஹீரோவாக, குணச்சித்திர நடிகராக, மாஸ் வில்லனாக எப்படியிருந்தாலும் அவரின் நடிப்பு மற்றும் புன்னகை, அலட்சிய பார்வை, அசால்ட்டாக நடிப்பை மெருகேற்றுவது என்று ரசிக்கப்பட்டவர் தான் நடிகர் ரகுவரன் அவர்கள். ரகுவரனின் முதல் ரசிகை நான் தான். அதனால் தான் அவரை திருமணம் செய்து கொண்டேன் என்று கூறும் ரோகிணி அவர்கள், நான் தமிழில் ஹீரோயினா நடித்த படங்கள் எதுவும் பெரிய வெற்றியை தரல. அதனால நான் ஹீரோயினா நடிக்கல என்று நினைக்க வேண்டாம். நான் நடித்த பவுனு பவுனு தான் படம் பெரிய ஹிட் ஆகல. ஆனாலும் அதுவும் நல்ல படம் தான். உண்மையில் பவுனு பவுனு தான் படத்தில் தனது மாமாவை நினைத்து உருகும் ஒரு பெண்ணின் கதை. கிளைமாக்ஸில் இவரின் நடிப்பு நமக்கெல்லாம் அழுகையை கொண்டு வந்துவிடும். அவ்வளவு யதார்த்தமாக இருக்கும் அவரின் நடிப்பு. சினிமாவில் 50 ஆண்டு காலமாக நடித்து கொண்டும் இருக்கிறார். ஹீரோயினா இருந்தா கூட ஒரு வட்டத்திற்குள் தான் சுத்தணும். இருப்பினும் இந்த குணச்சித்திர ரோல் வித்தியாசமான தூண்டுதலை கொடுத்து கொண்டே இருக்கிறது எனக்கு. சினிமாவில் பொன்விழா ஆண்டை கொண்டாடும் இவர், விவரம் அறியா வயதில் அம்மாவை இழந்தது. அப்பாவின் கட்டுப்பாடு மற்றும் அன்பில்தான் நான் வளர்ந்தேன். 6 வயதில் சைல்டு ஆர்டிஸ்டா நுழைந்த நான் 150 படங்களுக்கு மேல் சிறு பிள்ளையாகவே நடித்திருக்கிறேன். தெலுங்கில் அனைத்து ஸ்டார்களுடனும் நூற்றுக்கணக்கில் நடித்தேன். அவ்வளவு சின்ன வயசில் டயலாக் பேசுவது, சரியாக நடிப்பது என்று எனக்கு பெரிய அழுத்தமாக இருந்ததால் குழந்தை பருவம் போய்விட்டது என்று நினைக்கிறேன். நான் சுயமாக முடிவெடுப்பதற்குள் டீனேஜ் வந்துவிட்டது. எனக்கு எல்லாமே அப்பா தான். நான் இன்று பலவிதமான திறமைகளோடு இருப்பதற்கும் அப்பா தான் காரணம். ஆனாலும் அப்பா மீது எனக்கு சின்ன வருத்தம் உண்டு. கொஞ்சம் படங்களில் நடிக்க வைத்துவிட்டு ஸ்கூலில் சேர்த்து விட்டிருக்கலாம். பிடிச்சிருந்தா மீண்டும் நடிப்பை நான் தொடர்ந்திருப்பேன். இல்லனா வேறு வேலைக்கு போயிருப்பேன். அப்பா எனக்கான வாய்ப்பை தரல என்பது பல சமயங்களில் தோன்றும். சமீபத்தில் பேட்டியில் கூட ரோகிணி கூறியது, எனக்கு பெரிய பலமா அமைந்தது மகளிர் மட்டும் படம் தான். அது ஒரு புதிய பரிணாமம் என்று அதில் எங்களை விட ஊர்வசியின் நடிப்பே மிக அற்புதம் என்று கூறினார். ஹீரோயினா இல்லனா என்ன, மக்கள் மனதில் நிற்கும் படங்கள், நல்ல பொறுப்பான மெசேஜை மக்களுக்கு சொல்வது கடமை தான். இங்கு கேரக்டர் ரோலிற்கும் மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது என்கிறார். நடிகைகளுக்கு பின்னணி குரல் தருவது கீதாஞ்சலி படத்தில் ஆரம்பித்து தற்போது வரை ஐஸ்வர்யா ராய், மனிஷா கொய்ராலா, ஜோதிகா இன்னும் பல நடிகைகளுக்கு குரல் தந்தும் இருக்கிறேன்.
உன்னால முடியும் என்று என்னை இந்த டிராக்கில் இழுத்து விட்டது மணிரத்னம் சார் தான். என்னை மெருகேற்றிய மற்றுமொரு நபர் இளையராஜா அவர்கள். மகளிர் மட்டும் படத்தில் பாடலின் இடையிடையே டயலாக் பேசியது ராஜா சார் பாடல்களின் வழியே தான் நானும் வளர்ந்திருக்கேன். இதுதான் ராஜா அவர்களின் மேஜிக் என்கிறார் ரோகிணி. நடிகைகளுக்கு டப்பிங் பேசும் போது அது என் வாய்ஸ் என்று தெரியாமல் இருக்கும் வகையில் அந்த கேரக்டரின் உணர்வுகளுக்கு ஏற்ப பேசறது தான் டப்பிங் பேசுவதின் சிறப்பு என்கிறார் ரோகிணி அவர்கள். அதனால் அவர் தன்னை "I am a voice actor" என்று பெருமையாக சொல்கிறார். பெரும்பாலும் இவரின் கதாபாத்திரங்கள் சற்று வித்தியாசமானதாக தான் இருக்கும். விருமாண்டி, அய்யா, நந்தலாலா, தண்டட்டி போன்ற கேரக்டர் மாறுபட்ட கதாபாத்திரத்தை கொண்டது. எனக்கு தேவை எனது கேரக்டர்கள் சமுதாயத்தில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பது தான். இக்கதைகள் காலம் கடந்தும் பேசப்படும். ஆனால் தமிழ் டைரக்டர்கள் இன்னும் எனக்கு நல்ல கேரக்டர்களை தந்திருக்கலாம் என்று ஆதங்கப்படுகிறார் நடிகை ரோகிணி அவர்கள். அந்த வகையில் நடிகை ரோகிணி சொல்வது உண்மை தான். ஆனாலும் சமூக செயற்பாட்டாளர், நடிகை, பாடலாசிரியர், இயக்குனர் என்ற பல திறமைகள் இருந்தாலும் அமைதியானவர். அவர் வேலையில் மகிழ்ச்சியின் சொரூபமாய் இன்னும் மைல்கல்லாய் அமைகின்றது. கேரக்டரை தேடிக் கொண்டே இருக்கிறார். நல்ல நடிகை என்ற பெயர் போதும் என்ற மனதிருப்தியே நந்தலாலா படத்தில் மொட்டை போட்டு நடிச்சது. இத்தனை வருஷம் கழிச்சு எனக்கு ரஜினி சார் கூட வேட்டையன் படத்துல நடிக்க வாய்ப்பு வந்தது என்று சிரிக்கிறார். எனக்கும் ரகுவரனுக்கும் உண்டான உறவு மிகவும் அழகானது. நான் நடிச்ச முதல் மலையாள கக்கா படத்தில் ரகுவரன் தான் ஹீரோ. காதலித்து திருமணம் செய்தோம். 7 வருடத்திற்கு பிறகு. இனி முடியாது என்று தான் பிரிந்தோம். அச்சமயத்தில் அந்த பிரிவு தவிர்க்க முடியாத ஒன்று. அது எனக்கும் மகனுக்கும் ரகுவிற்கும் தெரிந்த பர்சனல். ஆனால் அவர் இல்லாத இன்று வரை எனக்கும் அவருக்கும் இருக்கும் மதிப்பு மிகவும் அழகானது. பர்சனல் சென்டிமென்ட் யதார்த்த வாழ்க்கைக்கு பயனில்லை என்கிறார் அழுத்தமாக ரோகிணி. ஒரு இழப்பு அடுத்த அத்தியாயத்திற்கு ஆரம்பம் என்பதை உணர்த்தியது என் கணவர் ரகுதான். என் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத, மறக்கக் கூடாத அற்புதமான மனிதர் என் ரகு என்று நெகிழ்கிறார் மனைவியாக ரோகிணி அவர்கள். தற்போது என் மகனே என் தோழன். இந்த உலகில் நாங்கள் இரண்டு பேர் மட்டுமே. தற்போது PhD படித்துக் கொண்டே வேலையும் செய்கிறார். தற்பொழுது கொஞ்சம் நிறைவா இருக்கேன். என் பணியிலும் ஓடுகிறேன். காலம் எதுவாயினும் ஒரு பெண் தனியா சிங்கிள் பேரண்டா வாழ்றது கஷ்டம் தான் என்கிறார் அழுத்தமாக. எனக்கு ஒரு ஆசை. சினிமா துறையில் பல தொழில்நுட்ப பிரிவுகள்லயும் வேலை செய்ய வேண்டும் என்பது என் காதல். அதிலயும் சவுண்ட் டிபார்ட்மென்ட்ல வேலை பார்க்கணும் என்பது எனது தீராத ஆசை என்கிறார் மலர்ச்சியாக.
பன்முக திறமை கொண்ட ரோகிணியின் ஆசை நிறைவேற நாமும் வாழ்த்துவோமாக. தொடர்ந்து இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன்.